ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் Nalini's Dream World. நான் நளினி ரமேஷ்குமார். இவ்வளோ நாள் வீடியோ போடாத இருந்ததுக்கு சாரி. கோல்டு பீஸ் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதை பற்றி டீட்டெயிலாக நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரூ இன்சிடென்ட் பற்றியான வீடியோ. இதை நாம் அவேர்னஸ் வீடியோவும் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நிறைய பேர் வாழ்க்கையில் சேஞ்ச் தரும்னு நம்புகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் ஃப்ரெண்டோட ரியல் லைஃப்பில் நடந்த ஒரு இன்சிடெண்ட் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ. என் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட்க்கு கழுத்தில் ஒரு சின்ன வீக்கம் மாதிரி வந்துச்சு. மற்றவங்க எல்லாம் அது வந்து சிக்கன் பாக்ஸுன்னு சொன்னாங்க. அதனால் என் ஃப்ரெண்ட் வந்து சிக்கன் பாக்ஸ்க்கு என்ன ட்ரீட்மெண்ட்டோ அதை வீட்டில் கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. கூலிங்கான ப்ராடக்ட் எல்லாம் கொடுக்க சொன்னதால் அவளும் வந்து கூலிங்கான ப்ராடக்ட் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அப்படி கொடுத்துட்டு வந்தும் பார்த்தீங்கன்னா அந்த வீக்கம் மட்டும் குறைஞ்ச பாடே இல்லை. நான் இருந்ததுக்கு மாதிரி ரொம்ப பெருசாக ஆடுதே தவிர குறைஞ்ச மாதிரி இல்லை. அதனால் என் ஃப்ரெண்ட் வந்து ரொம்ப பயந்துட்டாங்க. அதனால் பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு செக் பண்ணி பார்த்துடலாம்னு போனாங்க. அங்கே போய் பார்த்தா டாக்டர் வந்து ஸ்கேன் எடுத்து பார்த்தா தான் என்னன்னு சொல்ல முடியும்னு சொல்லிட்டாங்க. ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் சுகர் ரொம்ப ஹையாக இருக்கிறதால கழுத்தில் நீர் கோத்துருக்கு, சர்ஜரி பண்ணி எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. கழுத்தில் இருந்து பிளட் சாம்பிள்ஸ்லாம் வந்து நிறைய எடுத்து லேபுக்கு கொடுத்துருக்காங்க. என் ஃப்ரெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவன் மட்டும் தனியாக ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் ஆப்ரேஷன் பண்ணுறதுலேருந்து அவர் டிஸ்சார்ஜ் ஆகி வர்ற வரைக்கும் தனியாக அலைஞ்சிட்டு இருந்தான். ரிப்போர்ட்டில் எல்லாமே நார்மல்னு வந்துருச்சு. ஆனால் என் ஃப்ரெண்ட் வந்து ஏன் ரொம்ப பயந்தாங்க அப்படின்னா, அவங்க ஹஸ்பண்ட்க்கு வந்து நிறைய ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, ஸ்மோக் பண்ணுறதுன்னு அந்த பழக்கம்லாம் இருந்துச்சு. வேறு ஏதாவது சீரியஸாக இருக்குன்னு பயந்துட்டாங்க. ஆனால் இந்த வீக்கம் வந்ததுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு சுகர் ரொம்ப வந்ததாலேயும் அந்த வீக்கம் வந்திருக்கு. சுகர் வந்து எப்படி வந்துச்சுன்னா, ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு அவர் கண்ட நேரத்தில் சாப்பிட்றது, அப்புறம் சில நாள் சாப்பிடாம இருக்காருன்னு இருந்திருக்கிறாரு. இந்த காரணத்தால் வந்திருக்குதுன்னு டாக்டர் சொன்னாங்க. ஸோ இதுலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, யாரும் ட்ரிங்க்ஸ் பண்ணாதீங்க. ட்ரிங்க்ஸ் பண்ணுறதால நீங்கள் மட்டும் சஃபர் ஆகிறது இல்லை, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸும் சேர்ந்து தான் சஃபர் ஆவாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதை அவாய்ட் பண்ண பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்லி புரிய வைங்க. ட்ரிங்க்ஸ் பண்ணுறதால உங்கள் உடம்பு ஆரோக்கியம் கெட்டு போயிடும். ஸோ அதை வந்து நாம் தவிர்க்க பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.